விஜய் வந்து நான் நடந்துதான் மக்களோடு மக்களாக செல்ல வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்திருக்கிறார். அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஒய் கேட்டகரி அதிகாரிகளும் மாநில உளவுத்துறை அதிகாரிகளும் சார் வேண்டாம் சார், முடியாது, எங்களால்
நானே சொல்றேன் வேண்டாம் சார்.
கட்டுப்படுத்த முடியாது கூட்டத்தை, ரைட்டா? அத்தனை கிலோ கிரீஸை தாண்டி வந்தவங்கன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. அதனால் அது வேண்டாம் என்று ஏகமனதாக முடிவெடுக்கப்பட்டு விட்டது. So 10th to 15th they'll start a date. First ஒரு ஷெடியூல், ஒரு ஃபேஸு முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பாயிண்ட்ஸ் இங்கெங்கு என்று முடிவெடுக்க எடுக்கிறார்கள். அதான் அடுத்து இப்போ இந்த ஒரு மாநாடு முடிஞ்சிருச்சு, அந்த மாநாடோட பஸ்ஸு அடங்கிருச்சு. ஸோ அடுத்த கட்ட அரசியல் நடவடிக்கை செய்தால்தான் அவங்க மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு டிஎம்கே கம்பைன் வேண்டாம், ஏடிஎம்கே கம்பைன் வேண்டாம், நான் டிவிகே சூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு வாக்காளனாக என்னை கன்வின்ஸ் பண்ணுற வேலையை செஞ்சால் தானே கன்வின்ஸ் ஆவாங்க. ஸோ அந்த வேலையில் திரு விஜய் அவர்கள் தீவிரமாக இறங்க இருக்கிறார்.
ஏன் சார் திருச்சியிலேருந்து தொடக்கம்?
சென்டரு ஸ்பெசிஃபிக்காக ஒன்றும் ரீசன் இருக்காது, சென்டரு அதை சுற்றி அங்கேருந்து தொடங்கி அப்புறம் இங்கேருந்து செங்கல்பட்டிலிருந்து தொடங்கி அது மாதிரி பிளான் வச்சிருக்கோம்.
ஓகே.